இது தமிழ்நாட்டுல ஆண் குழந்தை இறந்து பிறந்துட்டா நெஞ்சில கீரி தான் புதைப்பாங்களாம். போர்ல கூட முதுக காட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அவங்க கிட்ட முதுக காட்டிட்டு ஓடி வந்ததே பெரிய வீரம் ஆயிடுச்சுல. நம்மள மலேசியால அடிச்சாங்க, இலங்கையில அடிச்சாங்க, இப்ப தமிழ்நாட்டுக்கே வந்து அடிக்கிறான். நம்மளால அவங்க கிட்ட இருந்து ஓட மட்டும் தான் முடியுதுல்ல.
அப்ப வேற இப்ப வேற அரவிந்த்.
வீரத்தை இந்த உலகத்துக்கே சொல்லி கொடுத்த இடம்னு சொன்னியே, இப்ப ஒவ்வொரு நாட்டிலயும் அடி வாங்குறோம் பாத்தியா? திருப்பி அடிக்கணும். அவன் இந்த மண்ணை விட்டு உயிரோட போக கூடாது.
வேண்டாம் அரவிந்த், is too powerful. அவனை எதிர்த்து நம்ம ஜெயிக்க முடியாது.
ஆமா முடியாது. இப்படி சொல்லி சொல்லிதான் அந்த மியூசியத்துல வில்லு வாளோட நம்ம வீரத்தையும் வச்சு பூட்டிட்டோம். அதை வெளியெடுக்கணும்.
அரவிந்த், இப்போ நாம எந்த நிலைமையில இருக்கோம்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். வீரம் வீரம்னு தானே சண்டை போட்டாங்க நம்ம பக்கத்து நாட்டுல. ஜெயிக்க முடிஞ்சுதா? செத்து தானே போனோம்.
வீரத்துக்கும் துரோகத்துக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கோ. ஒரு தமிழனை 9 நாடு சேர்ந்து கொன்னதுக்கு பேரு வீரம் இல்ல, துரோகம்.
வீரம் வீரம்னு தானே சண்டை போட்டாங்க நம்ம பக்கத்து நாட்டுல. ஜெயிக்க முடிஞ்சுதா? செத்து தானே போனோம்.
வீரத்துக்கும் துரோகத்துக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கோ. ஒரு தமிழனை 9 நாடு சேர்ந்து கொன்னதுக்கு பேரு வீரம் இல்ல, துரோகம்.
புரியுதா அரவிந்த்? அவனை
But how do you believe that they would help today's modern society?
தொலைஞ்சு போன ஒரு குழந்தைக்கு அம்மா பேரு, அப்பா பேரு, தான் வீடு எங்க இருக்குன்னு தெரிஞ்சு வச்சுக்கிறது எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் நம்ம வரலாற நாம தெரிஞ்சு வச்சுக்கிறது. நம்ம வரலாற மறந்ததுனாலதான் நம்மளோட அறிவியலையும் மறந்துட்டோம். நம்மளோட வீரமும் பெருமையும் நமக்கு தெரியக்கூடாதுன்னு நம்மள ஆண்ட ஒவ்வொருத்தரும் அதை திட்டம் போட்டு மறைச்சிட்டாங்க. மத மாற்றம், இனமாற்றம், மொழி மாற்றம்னு நமக்கான அடையாளத்தையும் அழிச்சிட்டாங்க. போகி பண்டிகையில வீட்டுல இருக்கிற பழச கொளுத்தணும்னு பொக்கிஷமான ஓலைச்சுவடிகளை எரிக்க வச்சாங்க. அதை விட கொடுமை, தமிழர்களோட வரலாறு, கண்டுபிடிப்புகள், ஆயிரக்கணக்கான அபூர்வமான புத்தகங்கள் இருந்த இலங்கை யாழ்ப்பாண லைப்ரரிய முழுசா எரிச்சு சாம்பலாக்கிட்டாங்க. அதை விட கொடுமை, தமிழர்களோட வரலாறு, கண்டுபிடிப்புகள், ஆயிரக்கணக்கான அபூர்வமான புத்தகங்கள் இருந்த இலங்கை யாழ்ப்பாண லைப்ரரிய முழுசா எரிச்சு சாம்பலாக்கிட்டாங்க.
நம்ம வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு அதை தெரியாதவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. மஞ்சளை உடம்புல பூசிக்கிறதும் தண்ணியில கலந்து தெளிக்கிறதும் சாமின்னு சொல்லிக் கொடுக்காதீங்க. அது சயின்ஸ் சொல்லிக் கொடுங்க. அதை ஆன்டிபயோட்டிக்னு சொல்லிக் கொடுங்க. அதை பண்ணாததுனால தான் மஞ்சளை விளையாத நாட்டுக்கார அதை கண்டுபிடிச்சு இன்னைக்கு அதுக்கு பேட்டன் ரைட்ஸ் வாங்கிட்டான். வீட்டுக்குள்ள கிருமிகளே வராம இருக்கணுங்கிறக்காக தான் வாசல்ல சாணம் தெளிச்சு கோலம் போடுறோங்கிறத சொல்லிக் கொடுங்க. அப்படி சொல்லிக் கொடுக்காம போனதுனால தான் இப்ப கோலத்தை டைல்ஸ்ல ஸ்டிக்கரா ஒட்டிக்கிட்டு இருக்கோம். வீட்டுக்கு வெளியில வேப்ப மரம், முற்றத்துல துளசி செடி, இதெல்லாமே மருத்துவம்னு சொல்லிக் கொடுங்க. நாம எப்படி இருந்தோம்ங்கிறத அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுத்தா இந்த உலகத்துக்கே நம்ம தான் வழிகாட்டியா இருந்தோம்ங்கிற தன்னம்பிக்கை அவங்களுக்கு வரும். அதை செய்யாதனால தான் இன்னைக்கு எல்லாத்தையும் இழந்த நாம சின்ன சின்ன நாட்டை எல்லாம் அண்ணாந்து பார்த்துக்கிட்டு அவங்க பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, எக்ஸ்போர்ட் குவாலிட்டின்னு இங்க இருந்து அனுப்புற துணிகள், பழங்கள் மாதிரி அறிவாளி தமிழர்களையும் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம். நாம மறந்தது போதி தர்மரை மட்டும் இல்ல, அவரை மாதிரி ஆயிரம் ஆயிரம் மா மேதைகளும் யோகிகளும் வாழ்ந்த மண் இது. அவங்க எல்லாருமே உங்க டிஎன்ஏல இன்னும் உயிரோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம ரத்தத்துல உயிரோட இருக்காங்க. அவங்கள ஆராய்ச்சியால தான் வெளியே கொண்டு வரணுங்கிறது இல்ல, நம்ம முயற்சியாலையும் வெளியே கொண்டு வர முடியும்.